இடத்த காலி பண்ணுனே, உனக்குலாம் முடியலையில போய் தூங்கு பேசாட்டுக்கு. அம்மாவும் பிள்ளையுமாவா? என்ன சொல்றீங்க? சரி சரி. ஏய், நீ முதல்ல எந்திரிச்சு போ மரியாதையா. உன்னை இதை கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். என்ன குசு குசு? என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்களே, என்னன்னு கேக்குறேன். அண்ணே நீ எந்திரிச்சு போனே.
ஆ பேசவே பயமா.
சித்தி நல்லா இருக்கவா? ஏனே இப்படி பேசுற? சும்மா உன்னை கொல்ல பார்க்க கேட்கறது.
ஹலோ.
அந்த ஃபேனு பாவம் நைட்ல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
அருமையா இருக்கு. அது ஓடட்டும், அதுக்கு என்ன வாயா வலிக்குது வலிக்கிறதுக்கு.
சரி அண்ணே
ஆ அண்ணன் சொல்லாத, மறுபடியும் மறுபடியும் அப்புறம் பார்த்துக்க எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவேன்.
எந்திரிச்சு வீட்டுக்கு போயிருவியா? ஏன் எந்திரிச்சு வீட்டுக்கு போற?
நீ அண்ணன் என்னன்னு சொல்லாதம்மா, எனக்கு பொசு பொசுன்னு இருக்குது அப்படி.
ஏன் புசு புசுன்னு இருக்கு?
ஆமா, அண்ணன் சொன்னா அப்புறம் கருப்பு வருமா வராதா?
ஆல்ரவுண்டுக்காரே, இங்க மைக்கு கிட்ட வாய வைங்க.
ஆ சொல்லுங்க ஆத்தா.
எங்க எங்க அங்க எங்க கொண்டு போய் பேசுங்கிற, அங்க எங்க போறீங்க?
வாய வைக்கணுமா? இதுல வாய வைக்கணும். ஐயோ உள்ளூரா வேற போச்சு. ஆ
ஓஹோ, பக்கத்து ஊரோ. அங்க என்ன சிரிக்கிறாங்களே, தெரிஞ்சவங்களா?
ஆ ஆ இல்ல இல்ல, நல்லா நமக்கு தெரிஞ்சவங்க தான்.
எல்லாருமே தெரிஞ்சவங்க.
சரி அடுத்து என்ன பண்ணணும்?
அப்ப பண்ணிட வேண்டியதுதான். உன் பேரை கெடுத்துற வேண்டியது.
அள்ளி வச்சு மூடிரு.
இதையே போட்டு இந்த அடி அடிக்கிறியே.
ஆ ஆயிருச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஓ கல்யாணம் ஆயிடுச்சா கேட்கிறேன். என்ன ஆகல ஆகல,
கல்யாணம் அதான் நான் கல்யாணம் ஆயிடுச்சாக்குன்னு பாக்குறேன்.
என்ன ஆகலமா?
கல்யாணம் ஆகலையா?
ஏமா கல்யாணம் ஆனா என்ன, கல்யாணம் ஆகட்டி உனக்கு என்ன?
இல்ல கேக்குறேன்.
ஏன் நீ எதுவும் இல்ல ஃப்ரீயா இருக்கீங்களான்னு கேக்குறேன்.
வெளுத்தி போடுவேன் ஞாபகம்.
சரி
அந்த கதையை எங்க கேக்குறீங்க?
சரி விடு, கேட்கல எந்திரிச்சு போறேன்.
அண்ணே ஏனே கண்ணத்துல கை வச்சிருக்க?
தோர்மா
நல்ல நேரத்துல கண்ணத்துல கை வச்சிருக்க, விளக்குமா?
தோர்மா, நான் கேட்கல எந்திரிச்சு போட்டா.
ஏன் உட்காருங்க, சொல்றது தானே வந்திருக்கேன், உட்காருங்க.
ஏன் அந்த கதையை கேட்க? நீ தானே அந்த கதையை ஏன் கேட்க? சரி சொல்லு சொல்லு.
அந்த கதையை எங்க கேக்குறீங்க?
அதான் எந்திரிச்சு போவான்னு கேட்க.
ஏன் இருனே உட்காருனே.
அண்ணன் சொல்லாதம்மா, அப்புறம் பொசு பொசுன்னு கோவம் வரும் பாத்துக்க.
அப்புறம் என்ன சார் இது? என்ன அது புதுசா இருக்கு, பொசு பொசுன்னு கோவம் வரணும்.
ஆ சரி,
இந்த மாதிரி எனக்கும் கல்யாணம் ஆகி.
உனக்கும் உனக்கே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாங்க,
கல்யாணம் ஆனா தொங்கி இருக்குமே.
எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவேன்.
அட தாலிமா, தாலி தாலி.
எடுத்துக்கிட்டு எரிஞ்சே போடுவேன், சொல்ல மாட்டேன். இனிமே யார்ட்டையுமே சொல்ல மாட்டேன். எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவேன். இந்த வருஷம்லாம், போன வருஷம்லாம் எரியல, இந்த வருஷம் எரிஞ்சிட்டு தான் மறுபடியும் பார்ப்பேன்.
சரி தாலி. ஆ போன வருஷம் ஆ
தாலி எல்லாம் இருக்கு இந்த பாத்தீங்களா? என் புருஷன் என்னை சிகப்பு தாலி கட்டியிருக்காரு.
சிவப்பு தாலி கட்டியிருக்காரா?
மஞ்சள் கையில கட்டாதான் மஞ்சள் தாலியா, சிவப்பு கையில கட்டினாலும் தாலிதான்.
என் அப்படி இல்லம்மா அந்த டைலாக்கு. என் தங்க எந்த ஊர்ல தங்கத்துல போட்டான் தாலி அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஆறு படத்துல.
அது மாதிரி இந்த படத்தை பார்த்து கெட்டு போகிறப்போ படத்தெல்லாம் பார்க்காத. இந்த மாதிரி அப்பா என்னப்பா
செந்தூர போய் படம் பார்த்திருக்கியாமா?
ஆசையா இருக்கா வாசிக்கணும்னு? பேசாம அங்க இருந்து இங்க ஏதோ உட்காந்துக்க வேண்டியதானே?
இல்லம்மா, வந்துருவான். ம்
இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுதுங்க.
சரி.
வீட்டுல ஒரே பிரச்சனை. என் புருஷன் சரியான சந்தேக பேராளி.
ஏமா சந்தேகப்படலையா?
ஆமா, சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பான்.
சந்தேகப்பட்டாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். உனக்கு தெரியாது, என்ன விவரம் புரியல.
அடே அப்படியானே? ஓஹோ, அண்ணியார்ட்ட பேசுறீங்களோ? பேசுங்க பேசுங்க. இந்த மாதிரி சந்தேகப்பட்டுட்டே இருக்கு.
சந்தேகம் இருக்கணும்.
சந்தேகப்பட்டா எப்படிங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்?
அப்படிலாம் இல்ல, சந்தேகம் இருந்தாதான் அக்கறை வரும்.
சந்தேகம் இருந்தாதான் அக்கறை வருமா?
புரியுமா? அக்கறை வரும்.
அப்படிலாம் கிடையாது. சந்தேகப்பட்டா குடும்பம் குட்டியை தூக்கி இருப்பா.
அப்படிலாம் நீ நினைக்கிற தப்பு.
அப்படிலாம் கிடையாது. புருஷனா இருந்தா பொண்டாட்டி மேல நம்பிக்கை வைக்கணும். என் புருஷன் எப்படிதாங்க ஒரே அண்ணே இது எதுக்குண்ணே எனக்கு ரொம்ப நேரமா டவுட்டாவே இருக்குது.
பொசசிவ் பொசசிவ். மைசூர் நீ சொல்ல, அது எதுக்குன்னு வச்சிருக்க?
இது எதுக்கு இப்படி வச்சிருக்கீங்க? மைக்குக்கு லப்பர் பேண்டா? இதெல்லாம் இப்படி விழுந்தா, இப்படி மண்டை அடியா விழுந்தா என்ன பண்ணுவீங்க?
மண்டை இங்க இருமா.
நான் புடிச்சுக்கணுமா?
மண்டை தெரியுமாமா? மண்டை மண்டை கீழே விழாம இருக்கிறதுக்கு தான் அது மாட்டிருக்காங்க.
பரவாயில்ல, தெளிவா தான் பேசுறேன். மண்டை தெளிவா இருந்தா இப்படி விழுந்தா என்னங்க பண்றது? சரி, இப்ப நான் உதாரணத்துக்கு
சரி, அந்த ஆராய்ச்சி பண்ண வேணாம், நீ விடு. ஆஹா,
கழட்டிட்டேன்னா இப்படி விழுந்தா என்ன பண்றது?
நீ 30 நாள் ஆனாலும் இதுக்கு நீ தண்டை கட்ட மாட்ட.
ஹலோ,
ஆமா.
அண்ணே இப்ப பாருங்க நான் எப்படி மாட்டுறேன். ஐயோ ஐயோ, மாட்டிட்டேனா? நல்லா அமுக்கணுமா?
போதும் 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 போதும், இதுக்கு முன்னாடி நழுவிடும்.
இறங்கலையா? அதான் இறங்கிருச்சேங்க. அதாங்க எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது. என் புருஷனுக்கு எனக்கு ஒரே சண்டை.
சரி.
2 வாரமா முன்னாடி திட்டிவிட்டேன் என் புருஷனை. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாரு.
ஏமா என்ன திட்டின? அம்மா வீட்டுக்கா? புருஷன் திட்டி பொண்டாடி தான் அம்மா வீட்டுக்கு போகல தவிர நீ என்ன புருஷனை என்னமா புருஷனை திட்டி புருஷன் அம்மா வீட்டுக்கு போயிட்டாருங்கிற?
என் புருஷன் அப்படிதான் அம்மா வீட்டுக்கு போயிட்டார்.
ஆ ஆ சரி.
என்னைய வெளியே போன்னு சொன்னா, நீ வெளியே போடான்னு சொன்னேன், அவர் கோச்சுக்கிட்டு போயிட்டார்.
ஆ ஆமாம்மா, அந்த காலத்துல புருஷனுக்கு மரியாதை கொடுத்தாங்க, மதிப்பு இருந்துச்சு ஆம்பளைகளுக்கு.
திட்டிவிட்டேங்க. அடே அப்பா உடனே ஆரம்பிச்சிருவா பப்புன்னு மாதிரி.
அந்த சொல்ற கேளு, அந்த காலத்துல சொல்ற கேளுமா,
நீ வாய மூடு. அதென்ன ஆம்பளைக்கே ஒருத்தன் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கேன். என்ன
சப்போர்ட் காண்டி இல்ல, நீ பண்ணி வைக்கிற வேலை அந்த மாதிரி. அந்த ஆத்தா கேளு, ஆத்தா நான் சொல்றது உண்மையா பொய்யா ஆத்தா?
என்ன பண்ணி வைக்கிறீங்க? ஆமா, வாய மூடு, ஏதாவது சொல்லி போடுவேன் அப்புறம். ஆய மண்டையும்
இங்க அப்பெல்லாம் மாமா முன்னாடி எல்லாம் புருஷன் பேரே சொல்ல மாட்டாங்களாம். அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
நானும் அப்படிதாங்க, புருஷன் பேரை சொல்லவே மாட்டேன். போடா வாடான்னு தான் சொல்லுவேன்.
ஐயோ, இப்படி சொன்னா குடும்பம் குண்டிய தூக்கிறேன், போடா வாடான்னு சொல்லுவான்.
அந்த உண்மையாலுமே அந்த காலத்துல பேர் சொல்ல மாட்டாங்க. இந்த காலத்துல அப்படியா?
அப்பதான் இரு இருமா, உன் சந்தேகத்தை நான் தீர்த்துக்கிறேன். அப்பதான் பச்சை சேலை போட்டா அப்பதான் அப்பதான் இங்க பாரு. ஆஹா, காது கேட்கலையா?
உங்களுக்கு காது கேட்காது. ஏன் அவங்களும் என்னமோ பண்றாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியலன்னு
ஆத்தா நீங்க இரு இரு இருமா இரு, நம்ம அவங்ககிட்டே சந்தேகத்தை கேட்போம். ஏத்தா அந்த காலத்துல புருஷன் பேர்லாம் யாரும் சொல்லுவீங்களா?
அங்கிட்டு சொல்றாங்க பாரு.
என்னன்னு சொல்லக்கூடாது தானே? பாரு அந்த ஆத்தா பாரு, புருஷன் பேரை சொன்னா இங்க சொல்ற கேளு, புருஷன் பேரை சொன்னா ஆயில் குறையுமா?
நீங்க சொல்லுவீங்களா? ஆமா, இப்பதான் வாடா போடா வெண்ண செருப்பு பிஞ்சு சொல்றாங்க.
இப்ப உள்ள பொம்பளை பிள்ளைனா வாடா போடா செருப்பு பிஞ்சிரும், என் புச்சு குட்டி, என் அம்மு குட்டி, இதெல்லாம் என்னம்மா பேரு?
ஏய் ஏய் ஏய், இதெல்லாம் யார் யார் சொன்னது? இதெல்லாம் நானும் சொல்ல மாட்டேப்பா. நம்மளுக்கெல்லாம் போடா வாடா உள்ளியா, மத்தபடி வேற எதுவும், மத்தபடி வேற எதுவும்.
வளர்ப்பு சரியில்லை உனக்கு, வளர்ப்பு சரியில்லை.
ஏய், என் வளர்ப்புல சொல்லாத.
உன்னை உனக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
கெடுத்தவன் யாருன்னா சொல்லுவா? இந்த மாதிரி
பப்பு பேபி உன் முகத்தை முட்டிய போட்டு.
அந்த பாப்பு பப்புன்னு சொல்லுவீங்கன்னா நம்பவே கூடாது. ஆமா, ஏமாத்தி இப்படி போயிடுவாங்க.
ஆமா,
ஆமா, சொல்றவங்களை. சாரி சாரி பாஸ். அதாங்க இந்த மாதிரி, அதான் இந்த மாதிரி எனக்கு ஒரே பிரச்சனைங்க வீட்டுல.
சாரி ஃபார் the disturbance.
என் புருஷனை ஒரு 2 வாரமா காணோம் தான் நேற்று திட்டிவிட்டேன், கோச்சுக்கிட்டு போயிட்டாரு.
சரி.
ஏன்னா எரும மாட்டு முண்டம், அறிவு இருக்கா, சோத்த தானே திங்கிற, ஊர்ல உள்ள பொம்பளை எல்லாத்தையும் பாக்குறேன், நீலாம்
சரி. இந்தா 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 இந்தா, யார் சொல்ற?
மனுஷனா தூக்கு போட்டு தொங்குடா நீலாம்.
என்னத்துக்குமா தூக்கு? நானா யோக்கியன், நானா உத்தம புத்திரன். என்னெல்லாம் என் சொன்னா உன் வாக்கு அழிஞ்சு போயிருப்பாங்க.
உன்னை யாரு சொன்னா? நான் என் புருஷனை சொன்னேன்னு சொல்லி உங்களை சொல்ல சொல்லி விடு.
கையை இங்கே இங்கே நிட்டு நான் உன் புருஷன்.
ஊர்ல உனக்கு தெரிஞ்ச ஊர் தானே, நாளைக்கு நீ ஊர்ல போயில என்ன சொல்லுவாங்க?
என்னன்னு?
என்ன அந்த பிள்ளை பொண்டாட்டி புருஷன் நீ தானா அப்படி கேக்குறதுக்கு.
ஆமா, ஊர்ல உதவ, ஆமா வீட்டுல உதவ வைக்கிறதுக்கு நீ நல்லா பிளான் பண்ணிட்டு போ.
அப்புறம் உங்க வீட்டுல உன்னை தூக்கி போட்டு சாத்துறதுக்கு. பேசாம இரு நீ, எனக்கு மூணு மூணு வருது, எடுத்துக்கிட்டு ஏதாவது எரிஞ்சிருவேன் ஞாபகம் வச்சுக்க. அதாங்க இந்த மாதிரி ஒரே பிரச்சனைங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்?
என்னம்மா என்ன பிரச்சனை? உன் புருஷனுக்கு உனக்கு தகராறு என்ன?
எதுலயே விட்டேன், எதுல விட்டேன்னு தெரியல.
உன் புருஷன் என்னமோ வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன்னு வேற சொன்னேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, குழந்தை குட்டியெல்லாம் இருக்கா?
ஆய் இல்லைங்க.
குழந்தை இல்லையா? அதனால உன் புருஷனை வேற சைடு அனுப்பிச்சு விட்டியோ?
ஏண்டா என்னப்பா நான் அனுப்புன மாதிரி என்ன ஏன்டா அனுப்புறேன்?
ஆமா, நீ தானே திட்டி அனுப்பிச்சு விட்டேன்னு சொன்ன.
நான் ஏங்க அனுப்புறேன்? அவர் கோச்சுக்கிட்டு போயிட்டாருங்க.
ஆயிரம் தான் புருஷன் பொண்டாட்டிகளை சண்டை இருந்தாலும் வெளியே தெரியக்கூடாது, நாலு செவுத்துக்குள்ளதான் இருக்கணும்.
அடே அப்பா, அடா எங்க அப்பா.
நீ வீட்டுக்குள்ள வச்சு உன் புருஷனை போடா வாடா பண்ணி எருமை ஏண்டா புறம்போக்கு நாய் அப்படி இப்படின்னு கூட வச்சுட்டு அது மனசால ஏத்துக்குவான். ஊர் முன்னாடி மத்தவங்க முன்னாடி பேசினா மத்தவங்களுக்கு கோவம் தான் வர செய்யும்.
அப்படியா?
ஆமா,
எனக்கு இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு? செருப்பு போட்டிருக்கியா இல்லையா?
அது இல்ல, உள்ள இருக்கு, போக மாட்டேங்கிறாங்க.
சரி.
அதாங்க ஒரே பிரச்சனையா இருக்குங்க. கல்யாணம் ஆகி 2 வருஷத்துல நிம்மதியே இல்ல. குடிச்சு புட்டே குடிச்சு புட்டி என் புருஷன் சரியான குடிகார நாய்ங்க.
ஏன் உன் புருஷன் வந்தனால இந்த 2 வருஷம், ஏமா உன் புருஷன் வந்தனால இந்த 2 வருஷம் உனக்கு நிம்மதி இல்லைங்கிறியா?
இருந்தாலும் அப்படி சொல்லலைங்க, புருஷன் சரியான குடிகாரன்.
சரி, ஊர் உலகத்துல யாரு குடிக்கல சொல்லு பாப்போம்.
குடிச்சு புட்டா என்ன பேசுறாருன்னே தெரியாது. அதுக்காண்டி குடிகாரங்க நல்லவங்க எல்லாம் சொல்லக்கூடாது, புரியுதா?
குடிகாரனா குடிகாரன்னு சொன்னா
குடிகாரன் தான் குடிகாரன் சப்போர்ட் பண்ணுவான்.
அட சொல்ற கேளுமா, நான் சொல்ற ஒண்ணு கேக்குறியா? குடிகாரனா குடிகாரன் சொன்னா கோர்ட்ல கேஸ் போட சட்டம் இருக்கு தெரியுமா? மது பிரியர்கள் தான் சொல்லணுமா? கேளுங்க வேணா குடிச்சவங்கிட்ட.
நீ பேசாம பப்புன்னு போட்டுறேன்ப்பா, நீ ஏன்ப்பா இங்கே வந்து உட்காந்து இதை போட்டு இந்த தோலை போட்டு இந்த தோலை போட்டு இந்த அடி அடிக்குது.
எல்லாம் போடுவேன், எல்லாம் போடுவேன்.
சரிங்க, அதான் இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு வீட்டுல.
சரி.
புருஷனை எங்கிட்டாவது பாத்தீங்கன்னா வந்துருப்பாருன்னு சொல்றேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகலையே அண்ணே?
ஏங்க
அண்ணே இதானே மாத்தணுமா?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகலாமா?
ஏன் என்ன கல்யாணம் பண்ணல?
ஏன்னா என்ன வயசு வரல, என்னால கல்யாணம் பண்ணல.
என்ன வயசு உங்களுக்கு?
என்ன 23 25ல பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப என்ன போகுது? ஆபரேஷன் தியேட்டர் போட்டாச்சா?
போட்டாச்சு.
யாருக்கு ஆபரேஷன்?
யாருக்கு? உன்னை இனிமேல் ஆபரேஷன் பண்ணாதான் உண்டு.
எதுக்குப்பா என்னைய? அதாங்க ஒரே பிரச்சனையா இருக்கு வீட்டுல.
சரி,
என்கிட்ட அதே புருஷனை பாத்தீங்கன்னா புத்திமதி சொல்லுங்க.
என்ன புத்திமதி?
குடிக்காத குடிகாரன் நாயே, புறம்போக்கு நாயேன்னு திட்டுங்க, அடிங்க, செவுள்ள சேர்த்து அரைங்க. பொம்பளையிலே பாத்துக்கிட்டே திரியுறாங்க என் புருஷன்.
ஐயோ, அப்பெல்லாம் சொல்லக்கூடாதுமா அவரை.
சரியான அவ என்னங்க அப்படி சொல்றீங்க?
உன்னை தவிர வேற யாராவது பாக்குறாப்லையா?
பாக்குறாங்க அவன் திருட்டு பைய நடிக்கிறான், பாக்காத மாதிரி திருட்டு பைய.
நடி.
அந்த மாதிரி ஒரே பிரச்சனையா இருக்கு.
சரி சரி, உன் புருஷன் வந்தா நான் சொல்லி அனுப்புறேன்.
என்ன சொல்றீங்க?
இது மாதிரி உங்க பொண்டாட்டி என்கிட்ட வந்துச்சு.
இப்படி சொல்லுப்பா, ஏற்கனவே குடும்பம் அப்படி இருக்கு, நீ இப்படி சொல்லு, நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுக்க பாக்குற
ஆட இல்லம்மா, உன் பொண்டாட்டி என்கிட்ட வந்துச்சுப்பா, அதை சொல்ற கேளு, புத்திமதி சொல்லி அனுப்பி விட்டேன் அப்படின்னு நான் உங்க புருஷன்கிட்ட சொல்லி விடுறேன், சரியா?
சொல்றீங்க. சொல்றீங்களா?
சொல்றேன்.
ஆபரேஷன் தியேட்டர் போட்டாச்சா?
உள்ள போய் படுத்துக்க.
சரி நான் போயிட்டு வரேன். என் புருஷன் வந்தாருன்னா சொல்றீங்களா? சரி போயிட்டு வரேன்.
டாடா. என்ன தீதி, போயிட்டு வா.
யார் யார் நீ லூசா இருப்ப போல.
என்ன நடந்துச்சு?
யாரு ஓடி போயிடுச்சு? ஆமா.